வல்ல கடவுளே, எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றும் காரணமாக விளங்குவோரே, இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நாங்கள் நன்றி படைக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் இறை மக்களாக ஒன்று கூடி உம்மை வழிபடவும் உம்முடைய இறை வார்த்தையை நாங்கள் தியானிக்கவும் ஒன்று கூடியிருக்கிறோம். முக்கியமாக ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் ஒன்று கூடி உம்முடைய இறை வார்த்தையை தியானித்து அதை எங்கள் வாழ்வை சீர்படுத்தும் நோக்கிலே நாங்கள் அதை நினைவு கூற நீதாமே எங்களுக்கு அருளும் ஆற்றலும் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். இந்த வியாகுல வியாழன் நாளன்று ஆண்டவரே, நீர் சிலுவைக்கு நேராக உம்மை ஒப்புக் கொடுத்ததை நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனால் என் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறட்டும் என்று ஆண்டவரே பிதாவின் சிந்தனைக்கேற்ப திருவுளத்திற்கேற்ப நீர் உம்மை ஒப்புக் கொடுத்ததை நாங்கள் நினைவு கூறுகிறோம். கடவுள் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கும் எவனும் அவன் கெட்டு போகாமல் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உம்முடைய அளவற்ற நிபந்தனையற்ற அன்பை நாங்கள் மீண்டும் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே, இந்த வழிபாட்டின் தொடக்கம் முதல் இறுதி வரை நீரே பொறுப்பிருந்து வழிநடத்தும். எங்களுடைய மனதினை நாங்கள் ஒருநிலைப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய மெல்லிய சத்தத்தை நாங்கள் கேட்க நீதாமே எங்களுக்கு அருளும் ஆற்றலும் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். வந்திருக்கின்ற இறைமக்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியுங்க. வரவிருக்கிறவரையும் நீர் சுகபத்திரத்தோடு கொண்டு வாரும். இந்த வழிபாட்டின் எல்லா நிலையிலும் நீரே இருந்து தலைமைத்துவம் தாங்கி வழிநடத்த வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். யாவற்றையும் நின் திருவடியிலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். எல்லா போற்றுதலும் புகழ்ச்சியும் மாட்சியும் உமக்கே உண்டாகும். இவை யாவையும் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வேண்டிக் கொள்கிறோம் வல்ல கடவுளே, ஆமேன். இந்த காலை தியானத்திற்கு ஆரம்பமாகவும் ஆண்டவரை போற்றும் மன்றமாகவும் கிறிஸ்துவ சபை பாமாலைகளில் பாமாலை எண் 333, இயேசுவே கல்வாரியில் என்னை வைத்துக் கொள்ளும் பாவம் போக்கும் இரத்தமாம் என்ற பாமாலையை நாம் அனைவரும் நின்ற வண்ணமாக பாடுவோமாக.
இயேசுவே கல்வாரியில் என்னை வைத்துக் கொள்ளும், பாவம் போக்கும் இரத்தமா, திவ்ய உம்மை காணும். மீட்பரே, மீட்பரே, எந்தன்
நீரே, விண்ணில் வாழும்
விண்ணில் வாழும் அளவும் நன்மை செய்குவீரே. ஆவியின் கல்வாரியில் ரட்சிப்பை பெற்றேனே. ஞான ஜோதி தோன்றவும் கண்டு பூரித்தேனே. மீட்பரே, மீட்பரே, எந்தன் மேன்மை நீரே. விண்ணில் வாழும் அளவும் என்னை செய்குவீரே.
இந்த நாளுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதியை படிக்க கேட்போம்.
இன்றைய தியானத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட சுவிசேஷ வேத பாடம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனங்கள். மத்தேயு 26ஆம் அதிகாரம் வசனங்கள் 19 மற்றும் 20. இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். சாயங்காலம் ஆனபோது பன்னிருவரோடும் கூட அவர் பந்தியிருந்தார். வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சுவிசேஷ வேத பாடம் வாசித்து முடித்தாயிற்று. கிறிஸ்துவே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் இந்த காலை வேளையிலே இந்த தியான கூடுகைக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுத்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த சபை ஆயர் அவர்களுக்கும் சபை அங்கத்தினர் உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு நான் ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்துக் கொள்கிறேன். என்னை தகுதிப்படுத்தின என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் ஸ்தோத்திரங்களை முதலாவது நான் ஏறெடுத்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு இந்த ஆலயத்திலே நான் முதல் முறையாக நான் பேசுகிறேன். ஆண்டவர் இந்த நாளிலே கூட என்னை தகுதிப்படுத்திருக்கிறதற்காக நான் ஆண்டவருக்கு மனமார்ந்த நான் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா?
மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா, தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். தேவதூதரிலும் மகிபனாய் என்னை மாற்றின அன்பை துதிப்பேன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்ன தேவனே, அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்கும்படியாக ஆண்டவரே உம்முடைய ஆலயத்திலே நாங்கள் ஒன்று கூடி உம்மை ஆராதிக்கும்படியாய் ஆண்டவரே நீர் ஆண்டவரே பாடுபட்ட இந்த நாட்களை நாங்கள் நினைவு கூறும்படியாய் தியானிக்கும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாராட்டின இந்த அளவற்ற கிருபைக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, இது எங்களை தகுதிப்படுத்தி கொள்ளப்படுகின்ற ஒரு காலமாய் இருக்கிறபடியினால் நம்ம நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, அடிமையை நீர் மறைத்து நீங்க வெளிப்படுங்க. ஆண்டவரே, என்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்று ஆவியானவர் நீங்க எங்களோடு இடைப்படும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்தவர்கள் வெறுமையாய் வந்து வெறுமையாய் திரும்பி போகாதபடி ஆண்டவரே கர்த்தாவே, இந்த வார்த்தையானது ஆண்டவரே ஒவ்வொருடைய இருதயத்திலும் ஆண்டவரே அது போய் ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தாவே அது கிரியை செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, ஆத்தும பாரத்தோடு வந்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே நமக்கு தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதியானது மத்தேயு 26ஆம் அதிகாரம் வசனம் 19 20ஆம் வசனம். இயேசு கற்பித்தபடி சீஷர்கள் போய் பஸ்காவை ஆயத்தம் பண்ணினார்கள். சாயங்காலமான போது பன்னிருவரோடு கூட அவர் பந்தி இருந்தார். இந்த நாளிலே நம்மளுடைய திருச்சபையின் வாயிலாக நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் வழித்தடம். தோட்டத்தில் வழித்தடம். இந்த நாட்களிலே இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திற்கு போவதற்கு முன்பதாக பஸ்காவை ஆசரித்து அந்த இடத்துல இருந்து ஒலிவ மலைக்கு கடந்து செல்கிறார். அந்த ஒலிவ மலையின் அடிவாரத்திலே தான் இந்த கெத்செமனே தோட்டம் இருக்கிறது. தோட்டத்தின் வழித்தடம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடையாளம். வழித்தடம் அப்படி என்றால் அது இன்னொரு அர்த்தம் என்ன என்று பார்த்தீங்கன்னா அடையாளம், தோட்டத்திற்கான அடையாளம். நான் ஆவியானவரோடு இந்த வார்த்தையை நான் கேட்கும் பொழுது ஆண்டவர் வந்து மறுபடியும் மறுபடியுமாக நான் என்கிட்ட பேசுனது குடும்பத்தை பற்றி நீ பேசு மகளே அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. அதனால வந்து தோட்டம் என்றாலே ஒரு குடும்பத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. குடும்பத்திற்கான ஒரு அடையாளமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். தோட்டம் என்றால் என்ன? தோட்டம் அப்படின்னா வெறுமனே தோட்டமா இருக்காது இல்லைங்களா? தோட்டம் என்றால் என்னென்னலாம் இருக்கும்? மரம் இருக்கும், செடி இருக்கும், கொடிகள் இருக்கும். மரம் இருந்தால் கனிகள் இருக்கும், பழங்கள், காய்கள், இலைகள் எல்லாமே இருக்கும். அதே போலதான் குடும்பம் அப்படிங்கிறது குடும்பத்திற்கு தேவையான ஒரு அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளிலே நம்ம மூன்று காரியத்தை குறித்து நாம் தியானிக்க நாம் இந்த இடத்துல கடந்து வந்திருக்கிறோம். மூன்று காரியங்கள். முதலாவது காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனம். இந்த இடத்துல ஆண்டவர் பஸ்காவை ஆசரிக்கும் அந்த நாட்களிலே ஒரு மனத்தோடு சீஷர்களோடு அவர் பந்தி இருந்தார். அவர் வந்து 12 சீஷர்களோடு, இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா திருமறையின் முன்னோடிகளாய் இயேசுவையும் அவருடைய சீஷர்களையும் குறிக்கிறதா இருக்கிறது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பந்தி இருக்கும் பொழுது 12 சீஷர்கள் ஒரு மனத்தோடு இருக்கிறார்கள் அந்த இடத்துல. ஆனால் அந்த தோட்டத்தில் அந்த பஸ்காவை ஆசரித்து தோட்டத்துக்கு வரும் வழியிலேயே அங்கே ஒருவர் இல்லாமல் போய்விட்டார். யாருன்னு சொல்ல முடியுமா? யூதாஸ் காரியோத். 11 பேர்கள் மாத்திரமே அவரோடு வந்தார்கள். ஆனால் யூதாஸ் காரியோத்தோ அந்த இடத்துல வரவில்லை. அந்த இடத்துல ஒரு மனம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு குடும்பம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலே தேவையானது ஒரு மனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் இல்லை அப்படின்னா நம்ம ஒருவரோடு ஒருவர் மன்னித்து, நம்ம ஒருவரோடு ஒருவர் அன்பாயிருந்து ஒரு மனத்தை நாம் காத்துக்கொள்ள கர்த்தர் இந்த நாளிலே நம்மளை அழைக்கிறார். அந்த நாட்களிலே கூட அந்த ஒரு மனம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம யோசேப்பை நம்ம வேத பகுதியிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம் இல்லைங்களா? சகோதரர்களோடு அவர் ஒரு மனமாய் இருந்தார். ஆனால் வந்து அவரை அவர்கள் சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த இடத்துல பொறாம இருந்துச்சு இல்லைங்களா? அப்பா வந்து அவர் மேல அன்பா இருந்ததுனால அவர் மேல என்ன ஆயிடுச்சு? பொறாம வந்துடுச்சு. அவங்க அவரை எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், அப்பா கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அங்க வரதுனால அந்த இடத்துல ஒரு மனம் அந்த இடத்துல இல்லாமல் போய்விட்டது. அப்போ அவங்க வந்து, ஆனால் அவர்கள் சகோதரர்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் யோசேப்பு அந்த ஆசீர்வாதத்தை முழுமையாய் பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. இந்த நாளில அவர் அவ்வளோ அவர் நினைத்து கூட பார்க்காத ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் அவருடைய வாழ்க்கையில அவர் வந்து அதை அவர் வந்து பார்த்தார். இன்றைக்கு நாம் நம்மளுடைய இருதயத்துல ஒருவேளை உங்களுக்கும் எனக்கும் ஒருவேளை ஒரு மனம் இல்லை என்றால் இந்த நாளில நாம் ஒரு அடையாளமாய் இயேசு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அடையாளம் ஒரு மனத்தை நம்ம பின்பற்றி இந்த நாளில நாம் வாழ கற்றுக்கொள்வோம். அது நம்மளுடைய கடமையாகவும் இருக்கிறது.
அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே அந்த வருகின்ற அந்த வழியிலே முதலாவது ஒரு மனம் இல்லை. அடுத்ததாவது பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் போயிற்று. இங்கே மத்தேயு 26ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் 38ஆம் வசனத்தை கூட ஒருவர் வாசிப்போம். ஆமென். இந்த நாட்களிலே ஆண்டவர் வந்து அந்த தோட்டத்திலே வந்து அவர் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல அவர் மிகவும் வியாகுலப்பட்டார். மரணத்துக்கு ஏதுவான ஒரு பயம், ஆண்டவருக்கே மரணத்துக்கு ஏதுவான ஒரு பயம், வியாகுலம், துக்கம் இல்லைங்களா? நம்ம மரிக்க போகிறோம் அப்படின்ற நிச்சயமாய் நம்மளும் அப்படிதான். ஒரு வியாதி வந்தாலே என்றால் நமக்கு பயம் வந்துரும் இல்லைங்களா? ஒரு சோதனை கஷ்டங்கள் வந்தாலே நமக்கு ஒரு பயம் வந்துரும். அப்போ இந்த சூழ்நிலையிலே சீஷர்கள் அவரை வந்து புரிந்து கொள்ளவில்லை. இன்றைக்கு நாமளும் ஒருவேளை குடும்பத்தினை புரிந்து கொள்ளாமல், நமக்கு தெரியாது, நம்ம அதை நம்ம ஏற்றுக்கொண்டு நம்ம என்ன பண்ணணும், புரிந்து கொண்டால் மாத்திரம்தான் நம்ம வந்து யார் எப்படி அப்படின்றத நம்ம புரிந்து கொண்டால் மாத்திரம்தான் நம்ம சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நாம் வாழ முடியும். இந்த நாட்களிலே நாம் மற்றவர்களையும், நாம் குடும்பத்துல மாத்திரம் அல்ல, மற்றவர்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய சூழ்நிலைகளையும் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். இயேசுவே துக்கமடைந்து வியாகுலப்பட்டு கஷ்டப்படுகிறத சீஷர்கள் என்ன பண்ணல, புரிந்து கொள்ளல. அந்த இடத்துல அவர் புரிந்து, அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா நாம் மனிதர்களாகி நமக்கு எவ்வளவு சோதனைகள் போராட்டங்கள் உண்டு. இன்றைக்கு நாம் மற்றவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தின் பிள்ளைகளை நாம் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு திமிர்வாதக்காரன் வீட்டிலே சென்று நீங்கள் வாசித்து பாருங்கள். மார்க் 2ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் நம்ம வாசித்தோம் என்னால், திமிர்வாதக்காரன் 38 ஆண்டுகளாய் வந்து படுத்த படுக்கையாவே இருக்கிறார். ஆனால் வீட்டில் இருக்கிறவர்களோ அவருக்கு வந்து எந்த ஒரு அவரை கொண்டு போகணும், ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு தெரியல, எங்கேயாவது ஊழியர்கிட்ட கொண்டு போகணும்னு, எந்த ஒரு ஜபத்துக்கு ஆலயத்துக்கு கொண்டு வரணும்னு தெரியல, எதுவுமே தெரியாம இருந்தாங்க. ஆனால் அங்கே யாரோ ஒருவர் அவரை சுற்றி இருந்த 4 பேர் என்ன செய்யறாங்க, அவரை கூட்டிக் கொண்டு இயேசு வந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த இடத்துல இடமே இல்லை, நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. ஆனால் மேற்கூரையை இது பண்ணி அவங்க வந்து அந்த திமிர்வாதக்காரனை அந்த இடத்துல என்ன பண்ணாங்க, மேற்கூரையில இருந்து இறக்குறாங்க இல்லைங்களா? இன்னைக்கு மற்றவர்களை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். குடும்பத்தினரை நாம் புரிந்து கொண்டு வாழ்வோம் என்றால் நிச்சயமாய் நம்ம சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நாம் வாழ்வோம் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் நம்மளையும் அப்படியாய் நம்மளை தெரிந்து கொள்ள போகிறார். இந்த நாட்களில் மூன்றாவதாக பார்க்கிறோம், மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40, 41ஆம் வசனத்தை கூட நாம் வாசிப்போம். ஹல்லேலூயா. இந்த நாட்களில கூட நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய குடும்பம் என்றால் ஜெபம் மிகவும் முக்கியம், மிகவும் அவசியம். நமக்கு ஜெபம் என்பது மிகவும் அவசியம் உள்ளதாய் இருக்கிறது. இன்றைக்கு நாம் யார் யாரெல்லாம் குடும்ப ஜெபம் பண்ணுகிறோமோ என்பது தெரியலை. ஒருவேளை நாம் இந்த நாட்களிலே நாம் தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு காலமாய் இருக்கிறது. நாம் நிச்சயமாய் நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாய் இருக்கிறது. குடும்பம் என்றால் நிச்சயமாய் ஜெபம் மிக மிக அவசியமாய் இருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் வந்து ஆண்டவர் சொல்றாரு, சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிங்கள். ஆண்டவரே கேட்கிறாரு சீஷரை பார்த்து, எனக்காக ஒரு மணி நேரம் ஜெபிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். தூங்குறாங்க இல்லைங்களா? அவர் வியாகுலப்பட்டுட்டு இருக்கிறார். ஆனால் அவங்க என்ன பண்றாங்க? ஜெபிக்காம தூங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து நம்மளுடைய மாம்சம் நம்மளுடைய வாழ்க்கையில பலவீனம் தான். நம்மளுடைய மாம்சம்னா சரீரம் இல்லைங்களா? நம்மளுடைய சரீரத்துல அநேக பலவீனங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம ஆவியில நம்ம உற்சாகப்படுத்தி நம்ம கொள்வோமானால் நிச்சயமாக நாம் ஜெபிப்பது ஜெப வீராங்கனைகளாய் ஜெப வீரர்களாய் நம்ம என்ன பண்ணுவோம், நிச்சயமாய் எழும்புவோம் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இங்கே ஆண்டவரும் சீஷரும் இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, ஜெபம் இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு எந்தெந்த குடும்பங்களிலே நாம் ஜெபிக்க மறந்திருப்போமானால் எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஆண்டவரை வந்து நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமாய் நமக்கு வந்து பதில் கொடுக்கிற தேவன். ஒருவேளை காரியங்கள் தாமதமாய் இருக்கலாம், ஆனால் ஏற்ற வேளையில ஏற்ற நேரத்துல நிச்சயமாய் கர்த்தர் அந்த காரியங்களை நிறைவேற்ற அவர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அதை நாம் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். ஆனால் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலாக அதிகமாய் செய்கிற தேவன் நம்ம தெய்வம். அப்போ ஒருவேளை இந்த நம்மளுடைய குடும்பத்துல ஒருவேளை ஜெபம் இல்லை என்றால் நாம் அந்த ஜெபத்தை நம்ம உறுதியாய் நம்ம பற்றி கொள்ளுவோம். விசேஷமாய் நம்மளுடைய தனிப்பட்ட ஜெபம் மாத்திரமல்ல, நம்ம குடும்ப ஜெபத்துல நம்ம வந்து நம்ம உட்கார்ந்து நம்ம ஆண்டவரை நோக்கி நாம ஜெபித்து அவருடைய வேதத்தை தியானித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய விண்ணப்பங்களை நம்ம குடும்பமாய் ஏறெடுக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் அந்த காரியங்களிலே நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். நம்ம பார்க்கிறோம், அதிக நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஒருவேளை இந்த நாட்கள்ல காரியம் வேற மாதிரி போயிருக்கலாம், காரியம் இது முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். நிச்சயமாய் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற நம் ஜீவனுள்ள தேவன் நம்மளை ஒவ்வொருவரையும் நம்மளை சாட்சியாய் நம்மளை நிறுத்துவார். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கிற ஒரு குடும்பங்களாய் நாம் எழும்ப வேண்டும். இப்படிதான் நாம் வந்து இந்த மூன்று பகுதிகளை பார்த்தோம்.
இயேசுவும் சீஷர்களும் அவர்களுக்கு இருந்த அந்த தோட்டத்தின் வழித்தடம், அந்த தோட்டத்திற்கான அடையாளம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு மனம் தேவை. அடுத்தது நம்ம மற்றவர்களையும் குடும்பத்தில் உள்ளவர்களையும் நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நம்ம ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்தர் எடுத்துக்கலாம். நம்ம ஜெபம்னு சொன்னா எஸ்தர் இல்லைங்களா? அவங்க தேசத்தின் மக்களுக்காக உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள். அவங்க குடும்பத்தின் மக்களுக்காக ஜெபித்தார்கள். உபவாசம் பண்ணி ஜெபித்ததுனாலதான் அந்த தேசத்தின் மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். விரோதமா எழும்பினவர்களே அதிலே போய் ஆமான் மொர்தெகாய்க்கு தூக்கு மேடையை அவர் ஆயத்தம் பண்ணின அந்த தூக்கு மேடையிலேயே வந்து என்ன பண்ணிட்டாரு, அதே ஆமான் யாருக்காக ஆயத்தம் பண்ணாரோ மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ண அந்த தூக்கு மேடையிலே ஆமானே வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல தூக்கப்பட்டாங்க. அது எதற்காக? அந்த ஜெபம். நமக்கு விரோதமாய் நமக்கு சத்துருக்கள் எழும்பினாலும் இந்த ஜெபத்தினால நாம் மனிதர்களிடத்துல போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்துல நாம் கூடி ஜெபித்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்மளுடைய விண்ணப்பத்தை நம்ம ஊற்றும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்கு காண கிருபை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இப்பொழுதும் நாங்கள் தியானித்த இந்த பகுதியை கூட நம்முடைய கரங்களிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தோட்டத்தின் அடையாளமாக ஒரு குடும்பத்தை நீர் எங்களுக்கு சுட்டி காட்டின கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களிலே ஒரு மனம் இருக்க வேண்டும், ஒருவரோடு ஒருவர் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களையும் நாங்கள் புரிந்து கொள்ளத்தக்கதாகவும் ஆண்டவரே இந்த நாளிலே எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் ஜெபிக்கவும், எங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் குடும்ப ஜெபத்திலும் நாங்கள் ஒரு பெரிய சேனைகளாய் நாங்கள் எழும்பவும், எங்களுடைய சத்துருக்களை ஆண்டவரே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய எங்களுக்கு வேண்டிய பலத்தை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தரும்படியாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை நாங்கள் கர்த்தாவே அப்பா நாங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் நான் எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெபம் செய்வோம். கிருபை எங்கள் அன்பின் ஆண்டவரே, புதிய வழித்தடங்களை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கின்றோம். புதிய வழித்தடங்களை எங்கள் வாழ்விலே நீர் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றீர். மனித வாழ்விலிருந்து ஆண்டவரே, உலக வாழ்விலிருந்து நாங்கள் ஒரு புதிய வழித்தடத்தை நாங்கள் ஏற்படுத்தி அந்த வழித்தடம் பரலோக வாழ்வுக்கான தடங்களாக இருக்க கிருபை செய்தது. இறைவா, இன்றைய நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தைகள் தோட்டத்திலே புதிய வழித்தடம். ஆண்டவரே, எப்பொழுதும் நீர் இயற்கையோடு இசைந்து வாழ்கின்ற ஆண்டவர், படைப்புகளோடு தன்னை அர்ப்பணித்த ஆண்டவர். ஆண்டவரே, அந்த கடைசி அந்த இரவு ஆண்டவரே, அது துக்கத்தின் இரவாகவும் வியாகுலத்தின் இரவாகவும் ஒரு கடினமான ஒரு சூழலை அந்த இரவு உமக்கு ஏற்பட்டது. இறைவா, நீர் இறைவனோடு போராடுகின்ற ஒரு இரவு இவைகள். ஆண்டவரே, அந்த தோட்டத்தின் நடுவிலே நீர் அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கின்ற போது ஆண்டவரே, நீர் உம்முடைய தூதர்களை கொண்டு அவரை தேற்றினீர். ஆண்டவரே, ஆதாம் ஏவாள் தோட்டத்திலிருந்து பாவத்திலே தங்களை அடிமையாக்கி கொண்டார்கள். அழகான தோட்டத்தை அமைத்து இதையெல்லாம் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது ஆண்டவரே, அவர்கள் தவறியதால் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். ஆண்டவருடைய ஒரே மகனை ஆண்டவரே, இந்த கடைசி இந்த இரவிலே ஒரு அமைதியான சூழலிலே ஆண்டவரே அவர் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற போது இந்த உலகத்தின் பாவத்தை எல்லாம் அவர் சுமந்ததினாலே ஆண்டவரே அந்த தோட்டத்திலே தன்னை முழுமையாக ஆண்டவரை அர்ப்பணிப்பது மாத்திரமல்ல, தன்னுடைய வியர்வைகளெல்லாம் இரத்த துளிகளாக மாறுகின்ற அளவிற்கு அவருடைய ஜெபம் இருந்தது, போராட்டம் இருந்தது. ஆண்டவரே, நாங்களும் ஜெபிக்கின்றோம், ஜெபத்திற்கான விடயத்தை நோக்கி பயணிக்கின்றோம். உடனடியாக இந்த ஜெபத்திற்கு எங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து ஜெபித்தார் அந்த கெத்செமனே தோட்டத்திலே. அவருக்கு ஆறுதலாக வார்த்தைகள் உம்மிடத்திலிருந்து வந்தது. அவரை தேற்றினார்கள். இந்த சிலுவையை சுமப்பதற்கு இறைவா கண்டிப்பாக நீ அதை சுமந்தே ஆக வேண்டும் என்ற கட்டளையும் வந்தது. அதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக உம்முடைய மகனை அர்ப்பணித்து தோட்டத்தில் நடந்த இந்த நிகழ்வு இயற்கையோடு உம்முடைய படைப்புகளோடு ஆண்டவரே ஒருமித்த சிந்தையோடு அதை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துக்குள்ளாக கடந்து வருகிறதை பார்க்கிறோம். உம்முடைய கரங்களிலே உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாள் செய்தியை கொடுத்த சகோதரி நீர் ஆசீர்வதித்தார். கணவனார், பிள்ளைகள், குடும்பம் அனைவரையும் நீர் ஆசீர்வதித்தார். இயேசுவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் நல்ல ஆண்டவரே, ஆமென். நம் அனைவரும் சேர்ந்து சொல்வோம். பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, ராஜ்யம் வருவதாக, சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியில் செய்யப்படுவதாக. அன்றன்று வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் விரோதமாய் குற்றம் செய்கிற நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யம், வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஆத்துமாவே கர்த்தரை செய்த மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் தூய ஆவியாருடைய வழிநடத்தலும் ஆசீர்வாதம் இன்றும் என்றும் சதா காலங்களும் உங்கள் அனைவரோடும் நின்று நிலவுவனவாக.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
ஆவியோடு இருப்பாராக.
சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சென்று வர கடவோம்.
கர்த்தருடைய நாமத்திலே ஆமென்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.